கொஞ்சம் பாருங்களேன். இன்றைக்கி நம்ம பழைய சாதம் எப்படி செய்வதுன்ற செய்முறையை பார்ப்போம். இங்கே பாருங்களேன், இதோ இதில் ஒரு டம்ளர் நிறையா அரிசி இங்கே இப்படி போட்டிருக்கேன் பாருங்க. இந்த அரிசியை ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ வந்து நான் இதில் பாருங்கள், ஆல்ரெடி நான் வடித்து வச்சுட்டேன் சாதம். இந்த தேசால ஒலை வச்சு இந்த அரிசியை முன்னாடியே போட்டு ஏற்கனவே இங்கே வந்து சாதம் வடித்து வச்சுட்டு பாதி எடுத்து பழைய சாதத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு இந்த அரிசி போட்டு களைஞ்சி அரை மணி நேரம் ஊறணும். கொஞ்சம் நைட்டு தான் வடிக்கணும். நீங்கள் மத்தியானம் வடித்த சாதம்லாம் நம்ம செய்யக்கூடாது. அது ஏன்னா கொச கொசன்னு போயிடும் பழைய சாதம். நைட்டு சாதத்தை வடிக்கணும். வடிச்சிட்டு நமக்கு வேணும்னா நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டு மீதி சாதத்தில் நம்ம தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சோண்டு மோர் ஊற்றி ஒரு துணியில் வேடு கட்டி வச்சிடணும். அதுக்கு என்ன தொட்டுக்க பார்க்குறீங்களா? இங்கே பாருங்களேன், மோர் மிளகா. இங்கே பாருங்க, இதுக்கு சட்னி காயட்டும். இந்த பாருங்க, அதுக்கு என்ன சட்னி பாருங்க, வெங்காயம், வரமிளகாய், புளி, பச்சை சின்ன வெங்காயம், உப்பு. இதுதான் இதுக்கு பேர் ரோஜாப்பூ சட்னிம்பாங்க. இந்த இதை நம்ம அரைக்கிறோம். இதுக்கு இந்த பழைய சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. இதோ ஒரே நிமிஷம், நான் அந்த எண்ணெய் காயிறதுக்கு இதை அரைச்சிடுவோம். ஆமாம், இங்கே பாருங்க இந்த சட்னி. இது பாருங்க, துவையில அரைச்சாச்சு பாருங்க. இதுக்கு பேர் ரோஜாப்பூ சட்னி. இதுக்கு செய்முறை சொல்கிறேன். இங்கே பாருங்க, இது இப்போ வானலில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம மோர் மிளகா வறுத்துக்கிறோம். வறுத்து எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், வறுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி படமும் கையில் தெறிக்குதுமா, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இப்போ பழைய சாதம் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இங்கே வாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்போ பாதி சாதம் எடுத்து வச்சுட்டோம். பாதியில் நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நைட்டே இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் மோர் ஊற்றி இதை வச்சிட்டோம். ஒரு வெள்ளை துணியில் வேடு கட்டி. அதுக்கு பிறகு காலையில் தான் எல்லாம் உப்பெல்லாம் போடணும். நீங்கள் நைட்டெல்லாம் உப்பு போட்டிங்கன்னா சாதம் அப்படியே கொச கொசன்னு போயிடும் உங்களுக்கு சாப்பாடு. இங்கே பாருங்களேன், இதை வந்து வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மோர் அறுத்து போட்டு கடைஞ்சி இந்த மோரை நீங்கள் இந்த ஏற்கனவே ஊற்றிருக்கேன், உங்களுக்கு காட்டுறதுக்காக ஊற்றுறேன். இங்கே பாருங்க, மோர் ஊற்றிருக்கோமா. அப்புறம் இதுக்கு சட்னி பாருங்கள், வெங்காயம், வரமிளகாய், புளி, உப்பு வச்சு இந்த இதுக்கு பேர் ரோஜா சட்னி. இதுக்கு இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் தொட்டுக்கலாம், மோர் மிளகாய் தொட்டுக்கலாம். இது அடை மாங்காய் உப்புல வச்சு வைப்போம்ல அந்த காலத்து அந்த மாங்காய். இது வந்து நார்த்தங்காய் உப்புல போட்டது. இது சாப்பிடலாம். இது கேளுங்க, இது வந்து நல்ல உடம்புக்கு சத்துமா. இப்போ இப்போ தான் வந்து நம்ம பழைய சோறுனா என்னான்றதெல்லாம் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நான்லாம் வந்து இங்கே பாரும்மா, கிராமத்தில் தான் பிறந்தேன். எங்கள் அப்பா வந்து வயலில் தான் வேலை பார்ப்பாங்க. நாங்கள் சாப்பாடு இந்த பழைய சாதம், இந்த பாருங்க, இந்த உப்பு மாங்காய், இந்த இதுதான் சட்னி, ஒரு பித்தளை தூக்கு இருக்கு இல்லைங்களா, அதுதான் எடுத்துருவோம். அவங்க சேரில் அப்படியே உழுதுட்டு இருப்பாங்க. சேறு இப்போ வெறும் தரையில் உழுவ மாட்டாங்க. சேறு இருக்கு இல்லைங்களா, மாடு கட்டி உழுவாங்க. அந்த சேத்துல உழுதுகிட்டு இந்த பழைய சாதத்தை சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு இந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நல்லா நாங்கள் நல்லா இருக்கும் வாசமாக. அதேமாதிரி இது வந்து காலையில் நீங்கள் காஃபி டீ இருக்குங்களாட்டி இந்த நீர் ஆகார தண்ணி இருக்குங்களா, அங்கே பாருங்க, இந்த தண்ணியை அப்படியே ஒரு டம்ளர் உப்பு போட்டு குடித்தோம்னா வயிற்றுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் காஃபியோ டீயோ குடிச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். இது அல்சரு, உடல் சம்மந்தப்பட்ட நோய், வாய் புண்ணு, இந்த கால்சியம் இருக்குது. இதில் வந்து இது நான் என்ன இந்த சத்துக்குள்ள அனைத்து ஐட்டமும் இருக்குது. பி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்குல்லம்மா, மாத்திரை வாங்கி தானே சாப்பிட்றோம் சத்துக்கு. அந்த சத்து இதிலலாம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இந்த இருதய சம்மந்த குடலுக்கு வலுவை கொடுக்குது. வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் சீக்கிரம் ஜீரண சக்தி ஆகக்கூடியது. பாருங்க, அதான் நல்லா பசி எடுக்கும். இப்போ ஒரு பிச்சைக்காரங்க கூட பாருங்க, நம்ம வீட்டில் வந்து என்ன செய்வாங்க, இது சாப்பாடு வந்து அம்மா பழைய சாதம் அப்போல்லாம் கேட்பாங்க, பழைய சாதம் இருந்தால் போடுமா அப்படின்னு. இப்போ யாராச்சும் வேணா ஏம்மா நாங்கள் பழைய சாதம் சாப்பிடுவோமா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ வந்து பழைய சோறுனா அவ்வளோ ஒரு முக்கியத்தெல்லாம் போயிடுச்சு. இப்போ திரும்ப பழைய நிலைமையே வருது இல்லைங்களா? நீங்கள் எல்லாருமே அனைவரும் நம்ம பிள்ளைங்களுக்கு ஞாபக சக்தி முதல்ல அதை சொல்லுங்கள், நல்ல ஞாபக சக்தி வரும். நீங்கள் வந்து இதை நீங்கள் சாப்பிட்லாம், சளி பிடிக்காது, ஒன்றும் செய்யாது, எல்லாமே சாப்பிட்லாம். நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம், ஐயோ சாப்பிடாது. அப்புறம் மீதி மிஞ்சிற குக்கர் சாதத்தெல்லாம் பழைய சாதம் செய்யக்கூடாதுமா. சாதம் வடித்து தான் செய்யணும். அது நைட்டில் வடித்த சாதத்தில் தான் வடித்து துளியோடு மோரை ஊற்றி அதில் இதுங்களா வாசமாக வேணும்னா இன்னும் துளி கொஞ்சம் வடிக்கிற கஞ்சியை கூட துளி ஊற்றி அதில் மூடி வைக்கலாம். மூடி வச்சு காலையில் நீங்கள் சாப்பிட்டா கமகமன்னு இருக்கும். நீங்கள் வந்து என்ன செய்கிறாங்க இப்போ இருக்கவங்கெல்லாம் பிள்ளைங்கள்லாம் உடனே என்ன செய்கிறாங்க, இந்த மீதியை கொட்டி டிச்சிலேயோ இதுலேயோ இல்லாட்டி இது கவர்லேயோ கட்டி வெளியே தூக்கி போடுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுமா. இந்த பாருங்க, சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் இது வந்து உடலுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்கும் ஆரோக்கியம், ஞாபக சக்தி வரும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.